எப்படியோ ஒரு வழியாக கிட்ட வந்து லைட்டை பிடிச்சாச்சுங்க. ரோப்பு மட்டும் தனியாக வெட்டுப்பட்டு போயிருக்கு. கிட்ட வந்தப்போ லைட்டு பத்துது.
ஆ போட்டு பல வந்தியாச்சு. ரோப்பில் வெட்டு போயிருக்கேன்.
தேரை இப்போ தான் வெளுத்து போதுங்க. ஒரு மணிக்கு வலை வாங்க ஆரம்பித்தோம். இப்போ தான் வலை ஏறி முடிஞ்சது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வலையில் வந்து அவ்வளோ வெட்டுகள் பட்டு கிடக்கு. ஒரு பக்கம் மீன் படலன்னு சொல்லி வருத்தமாக இருக்குது. இன்னொரு சைடு இந்த மாதிரி வலையெல்லாம் வெட்டுப்பட்டு கிடக்கு. சரி, கடவுள் இருக்காங்க குமார், பார்த்துக்கிடலாம். இது வந்து மீனை வந்து கழிக்கலை, வலை வந்து வெட்டு வெட்டு வந்ததுனால அப்படி கடத்தி போட்டிருந்தோம். அதை தான் இப்போ மாப்பிள்ளை கழிச்சு இது வலையில கொழி கிடந்த தூண்டை என்னென்னமோ வலையில கொழுவிக்கு எல்லாமே கிழிஞ்சு கிடக்கு. வலை எல்லாமே தராத்து தான் ஓடி இருக்காங்க தெரிஞ்சு. தரத்து தான் அந்தாலும் இருந்தாலும் ஓடுறதுனால தான் இவ்வளோ வெட்டுப்பட்டிருக்கு. ரொம்பவுமே டேமேஜ் ஆயிட்டுங்க. ஒரு பத்து வெட்டு. வணக்கம் அன்பான Meenava Sonthangalukku. வலை இப்போ தான் ஏறி முடிச்சது. என்னன்னு கேட்டிங்கன்னா மீன் ஒன்றுமே படலை. மீன்லாம் நல்லா குறவாக தான் பட்டிருக்கு. நான் அதோடய பெரிய கொடுமை என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு வலையில பட்டிருக்க மொத்த மீனை பாருங்க. ஒரு அஞ்சாறு சூறை கிடக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ தான் வலையில போட்டிருக்க மொத்த மீன்.
கெண்டை வந்து கெண்டை இங்க வந்து கெண்டை வந்து கெண்டை வந்து.
இந்த வலையெல்லாம் எதுக்கு கடத்தி போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வலை எல்லாமே நல்லா வெட்டுங்க, ஃபுல்லாமே வெட்டு. வலையில உள்ள லைட்டு கூட இது இப்போ இந்த சைடு உள்ள லைட்டு கூட இப்போ இல்லை. லைட்டு கூட இப்போ தனியாக தான் போய் கிடக்கு. எல்லாம் அந்த அளவுக்கு வெட்டுப்பட்டு கிடக்கு எல்லாமே. நமக்கு மீன் படலாட்டினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. மீன் படலைன்னு சொல்லி ஒரு வருத்தம் உண்டு. இந்த வலையெல்லாம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வெட்டுப்பட்டு கிடக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? ஒரு பத்து வெட்டுக்கிட்ட கிடக்கு இன்னைக்கு வலையில. என்னன்னா லைட்டை தேடி தான் ஓடி வந்துட்டு இருக்கோம். தேரை இப்போ தான் வெளுத்து போதுங்க. ஒரு மணிக்கு வலை வாங்க ஆரம்பித்தோம். இப்போ தான் வலை ஏறி முடிஞ்சது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வலையில் வந்து அவ்வளோ வெட்டுகள் பட்டு கிடக்கு. பார்த்தீங்களா அந்த லைட்டு மின்றது உங்களுக்கு தெரியுதா? அந்த லைட்டு வந்து இப்போ மின்னிட்டு இருக்கு. எல்லாமே வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு தனித்தனியாக கிடக்கு. அது வலையில் உள்ள லைட்டு தான் எங்கள் லைட்டு. இப்போ அந்த லைட்டை தேடி தான் இப்போ ஓடி போயிட்டு இருக்கோம், லைட்டை பிடிக்கணும்னு சொல்லி. ஒரு பக்கம் மீன் படலன்னு சொல்லி வருத்தமாக இருக்குது. இன்னொரு சைடு இந்த மாதிரி வலையெல்லாம் வெட்டுப்பட்டு கிடக்கு. சரி, கடவுள் இருக்காங்க குமார், பார்த்துக்கிடலாம். யார் எதை செய்கிறாங்களோ அது அவங்களுக்கு என்னைக்காட்டும் ஒரு நாள் திரும்ப கிடைக்கும். ரொம்பவுமே டேமேஜ் ஆகிட்டுங்க. ஒரு பத்து வெட்டுக்கிட்ட கிடக்கு. இது எப்படி இந்த வலையெல்லாம் இன்னும் கட்டி எடுக்கிறதுக்கு காலையில் நாங்கள் தொடங்கினா எப்படி சாயங்காலம் ஆகும். அந்த அளவுக்கு வலை ஃபுல்லாக வெட்டுப்பட்டு கிடக்கு. மொத்த மீனை இவ்வளோ தான் பட்டிருக்கு பார்த்தீங்களா? வலையில் பட்டிருக்க மீனே மொத்தம் இவ்வளோ தான்.
அது லைட்டு கிட்ட வந்தாச்சு. அந்த லைட்டை தான் இப்போ நாங்கள் பிடிக்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ அக்கிரமெல்லாம் நடக்குன்னு சொல்லி பாருங்க.
கரெக்டாக ஆஃப் ஆகி போச்சு லைட்டு.
நல்ல வேலை நாங்கள் கரெக்டாக கிட்ட வர லைட்டு கரெக்டாக ஆஃப் ஆகிட்டு. அந்த லைட் இல்லைன்னா அப்புறம் எரிஞ்சிட்டு கிடக்கும். கரெக்டாக லைட் ஆஃப் ஆகிட்டு எப்படியோ ஒரு வழியாக கிட்ட வந்து லைட்டை பிடிச்சாச்சுங்க. ரோப்பு மட்டும் தனியாக வெட்டுப்பட்டு போயிருக்கு. கிட்ட வந்த பிறகு லைட்டு பத்துது.
ஆ போட்டு பல வந்தியாச்சு. ரோப்புல வெட்டு போயிருக்கா.
ரோப்பு வெட்டல.
இரு.
சரி,
சாப்பிட்டு எடுத்து நைஸ் போடலாம். எடு, எடு.
ஒரு அஞ்சாறு சூறை சூறை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அது ஒரு ஒரு சின்ன பாஸ்கெட்ல போடு, மூணு பாஸ்கெட் இருக்கு.
இன்னைக்கு சமையலுக்கு இந்த சூறையை தான் வெட்டணும்.
பாக்ஸ் எடு. எல்லாம் எடுத்து
பெரிய கொடுமைங்க இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்போது தான் கிறுக்கு பிடிக்கும் மனுஷனுக்கு.
அதான் அவர் சாப்பிட்டு கிடையாது. அவ்வளோ
இதனால் ஒரு பத்து வெட்டுக்கிட்ட அடுத்தடுத்து வெட்டி போட்டிருக்கு.
அது எடு, அது எடு.
ஆ வாலு போடு.
இல்ல.
எனக்கு கையில உனக்கு சாலா
கையில இங்க.
சின்ன கையில இருக்கு.
ஆ, நான் என்ன உசுரே தருவேன், இதை தர மாட்டேன் நான்.
இது வந்து மீனை வந்து கழிக்கலை, வலை வந்து வெட்டு வெட்டு வந்ததுனால அப்படி கடத்தி போட்டிருந்தோம். அதை தான் இப்போ மாப்பிள்ளை கழிச்சிட்டு இருக்கான்.
மழை பெய்யுதா? மழை.
பார்த்தீங்களா, இதான் மீன், மொத்த மீன் இன்னைக்கு. மூன்றரை மைலேஜ் வலை விட்டுருந்தோம். மூன்றரை மைலேஜ் வலையிலையும் இவ்வளோ தான் மீன் மொத்தம். இந்த தூண்டை வந்து வலையில தான் கொழுவி கிடந்தது. பார்த்தீங்களா, இது வலையில கொழுவி கிடந்த தூண்டை. என்னென்னமோ வலையில கொழுவி எல்லாமே கிழிஞ்சு கிடக்கு. வலை எல்லாமே தராத்து தான் ஓடி இருக்காங்க. தெரிஞ்சு தராத்து தான் அந்த இருந்தாலும் ஓடுறதுனால தான் இவ்வளோ வெட்டுப்பட்டிருக்கு. அதில் ஒரு போட்டுக்கிட்ட ஓடி போகுது. அவங்களும் முன்ன ஆட்கள்லாம் நிற்காங்க. அவங்க இதையும் தே வலை அவங்க வலையும் என்ன கட்டாயிட்டு போல தேடி போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா, எல்லாமே வலை எல்லாமே தும்பு தும்பா கிழிஞ்சு தான் கிடக்கு. இன்னும் சரி, இனி நம்ம குளிச்சுட்டு இன்னும் இதில் வந்து உட்காந்து வேலை பார்த்தா தான் இன்னும் வேலை ஒதுங்கும், இல்லைன்னா வேலை ஒதுங்காது. இதுக்கு மேலே நம்ம நின்னா இன்னும் வேலை நடக்காது. நம்ம போய் குளிக்கணும். குளிச்சுட்டு சாயெல்லாம் குளிச்சுட்டு இன்னும் இதில் வந்து உட்காந்து இன்னும் வலை கட்ட ஆரம்பிச்சாதான் சாயங்காலத்துக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ வெட்டு கிடக்கு வலையில, நிறையவே கிடக்கு வெட்டு. வலையை கெட்டுறது பிரச்சனை இல்லை, குறுக்கெல்லாம் வலிச்சிரும். நம்ம இருந்து அந்த வலையை வெட்டி அந்த மாடு வச்சு அதை கெட்டுறதுக்குள்ள குறுக்கெல்லாம் வலிச்சிரும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. இதே போல் நம்மளோட உறவுகளை தொடர நம்ம சொந்தங்களை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.